சூப்பர் ஸ்டார் வீட்டில் வாரிசுகளுக்குள்ள நடக்கிற சண்டை தான் ஹாட் டாபிக்காக போயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டாரோட இரண்டாவது மகள் விவாகரத்துக்கு சௌந்தர்யாவோட அக்கா கணவர் தனுஷ் தான் காரணம்னு சொல்றாங்க. ஆனா சௌந்தர்யாவோட குணமே வேறொன்னு சொல்றாங்க. நீ உன் இஷ்டப்படி இரு, நான் என் இஷ்டப்படி தான் இருப்பன்ற பாலிசி வச்சிருக்கவங்க தான் சௌந்தர்யா. இதனால யார் கூடவும் ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இப்போ தனுஷை வச்சு VIP 2 படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. இதுக்காக அடிக்கடி டிஸ்கஷன், காஸ்டியூம் செலெக்ஷன்னு ஊரை சுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் தனுஷ் நடிக்கிற வடசென்னை படத்தோட ஷூட்டிங்கும் தொடங்க போகுது. இந்த படத்துல அமலா பால் தான் ஹீரோயின். அது மட்டும் இல்லாம VIP 2 படத்துலயும் அவங்க நடிக்கிறாங்க. இதுல ஐஸ்வர்யா தனுஷுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எல்லாமே தனுஷோட சொல்படி தான் நடக்குதுன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் ரொம்பவே அப்செட் ஆயிட்டதாகவும் சொல்றாங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.